எல்லா கதைகளையும் பிள்ளைகளிடத்தில் பகிர்ந்து விட முடியாது. பரப்புரைக்கான சில கதைகள், படிப்பதற்கான சில கதைகள், கற்பதற்கான சில கதைகள், கற்பிப்பதற்கான சில கதைகள்னு இருக்கிறதுக்கு பேர் தான் எஜுகேஷனல் சிஸ்டம். நான் சின்ன வயசுலேருந்து 12 வயசு வரைக்குமான குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது மிக ஜாக்கிரதையான கதைகளைத்தான் என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர எல்லாவற்றையும் என் பிள்ளையிடத்தில் பேசிவிட முடியாது என்கின்ற கவனம் ஆசிரியர்களுக்கு இருக்கும். எழுத்தாளர்களுக்கு அதை பற்றிய கவலை இல்லை. அவர்கள் எழுதி கொண்டு போபவர்கள், அவர்கள் வரலாற்று புருஷர்கள். என் அம்மாவிடத்தில் நான் காட்டாத சென்சிட்டிவிட்டியை என் பிள்ளை என்னிடத்தில் காட்டுகிறான். பயமா இருக்கு. என் மனைவி இடத்தில் நான் பயப்படுகிறேன் என்கிறார்கள் கவுன்சிலிங்க்கு வரவங்க. என் கணவரை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது என்கிறாள் மனைவி. அக்கா தங்கை இடத்தில் சரியான புரிதல்கள் இல்லை. உறவுகள் சரியாக இருக்கணும்னா just think before you speak. ஆசிரியர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், காவல்துறை மீது நம்பிக்கை வையுங்கள், நாட்டை ஆள்கின்றவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை தான். ஜஸ்ட் நீங்க ஒரு எல்லாரும் சொல்றாங்கிறதுனால அப்படி யோசிச்சுட்டு போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா நம்ம குழந்தைகளுக்கு 2 முகம் இருக்கு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
You progress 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 போயிட்டே இருங்க. அடுத்தடுத்த அது சொல்லித்தாங்களே பிள்ளைங்களுக்கு. 98 வாங்கிட்டு ஒன்று அழுது. பெரிய விஷயத்த சொல்றேன்னா எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். பெற்றோர்களுக்கு சொல்றதுல என்ன இருக்கு? சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு நிறைய பெற்றோர்கள் இருக்கிறீங்க. என் கிளாஸ்ல 98 ஒன்று போட்டேன் ஒரு பொண்ணுக்கு, நல்லா படிக்கும் அது. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த 98 வாங்குற பிள்ளைங்களோட தொல்லை பா. நேராக வந்துச்சு என்கிட்ட, மிஸ் நான் இந்த 7 மார்க்ஸ் கொஸ்டினுக்கு 5 மார்க் போட்டிருக்கீங்க மிஸ், அப்புறம் 2 மார்க் போட்டுக்கோ. என்கிட்ட ஏன் வர? இல்லைன்னு தானே போட்டிருக்க, போ. அழுவுது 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 அழுவுது. பக்கத்தில் ஒன்று உட்காந்துக்கிட்டு சிரிக்குது. K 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 K. என்னத்துக்கு சிரிக்குது இதுன்னா, பேப்பரை பார்த்தேன் 2. அது சொல்லுது இதுக்கிட்ட, ஏன் அழுவுற? எங்கள் அப்பா 2 மார்க் எங்கன்னு கேட்டு, லூஸு, என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. 2 வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு இதுக்கும் தெரில, 98 வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கும் தெரில. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணுங்க. இந்த நான் எல்லா ஸ்கூல்லையும் சொல்கிறேன், இங்கேயும் சொல்கிறேன். 100 நாளாக வந்தால் 100% அட்டெண்டன்ஸ்.
எதுக்கு 100 நாள் அங்கேயே போயிடுச்சுன்னா ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லைன்னா படுத்து தூங்குறதில்ல, அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு வெந்நீர் வச்சு தர்றதில்ல. நீ 100 நாளும் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவியா? நீ 5 நாள் லீவ் போடு பரவாயில்ல, 95 நாள் போ, அதுலேருந்து குறைஞ்சிடாத. ஒரு 5 டேஸ் நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது காலேஜ் அங்கே ஸ்கூல் அங்கே ஒர்க் ஆகிட்டு இருந்தால் எப்படி இருக்கோங்கிறத ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு நாள் போடு பரவாயில்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போடு, அம்மா அப்பாக்காக ஒரு நாள் போடு. எல்லா இடத்திலும் நாம் செய்யக்கூடிய தவறுகள் தான். நான் ரொம்ப பெரிய விஷயத்தை எல்லார்கிட்டையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்தை. ஆசிரியர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், காவல்துறை மீது நம்பிக்கை வையுங்கள், நாட்டை ஆள்கின்றவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை தான். ஜஸ்ட் நீங்க ஒரு எல்லாரும் சொல்றாங்கிறதுனால அப்படி யோசிச்சுட்டு போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா நம்ம குழந்தைகளுக்கு 2 முகம் இருக்கு? தெரியாதா? டீச்சருக்கு தெரியும், எனக்கு தெரியும். பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் ஒரு கேபின்குள்ள போவார், என் பேர் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த மாதிரி நம்ம பிள்ளைக்கு 2வது பேர் இருக்கு, அது டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும். அவங்களோட கனெக்டடா இருங்க. அவர்கள் யார் என்ன என்பதனை அவர்கள் சொல்வார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்கள் செய்கின்ற பொழுது சில தெளிவுகளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் you have to stand up and go beyond. எல்லை கடந்து யோசிக்காமல். நான் சொன்னேன்ல, அந்த DO சொன்ன ரெண்டாவது விஷயம் சென்சிட்டிவிட்டி. என் அம்மாவிடத்தில் நான் காட்டாத சென்சிட்டிவிட்டியை என் பிள்ளை என்னிடத்தில் காட்டுகிறான். பயமா இருக்கு, என் மனைவி இடத்தில் நான் பயப்படுகிறேன் என்கிறார்கள் கவுன்சிலிங்க்கு வரவங்க. என் கணவரை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது என்கிறாள் மனைவி. அக்கா தங்கை இடத்தில் சரியான புரிதல்கள் இல்லை. உறவுகள் சரியாக இருக்கணும்னா just think before you speak. உறவுகளிடத்தில் பேசுகின்ற பொழுது ரொம்ப ஆழமா திங்க் பண்ணி பேசுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அது. என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போலாம்லாம் கிடையாது. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா வரக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அந்த சிக்கலை எத்தனை குடும்பங்கள் தாங்க முடியும்? அந்த DO அனுப்பின ஒரு செய்தியை நான் சொல்றேன். சொற்கள் எவ்வளவு பாதிக்கும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு செல்வந்தர் இருந்தாராம். அந்த செல்வந்தர் 2 நாய் இருக்குல்ல, பெரிய ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய். அந்த நாயோட நடந்து போயிட்டு இருக்கிறார் வாக்கிங். அப்போ ஒரு திருடன் அவரை பார்த்தான். கிட்ட வந்து சொன்னான், சார் நாய் ஜெர்மன் ஷெப்பர்டா சார், பாயுது. திருடனை பார்த்துடன் பாயுது சார், சரியா புடி சார், பாயுது.
என்னப்பா இந்த வாரத்தில் உன் வீட்டில் திருட போகிறேன் சார். ஆ போயிட்டான். இவர் ரொம்ப காப்பந்தெல்லாம் அந்த நாயை கழட்டி விட்டுருந்தாரு, கட்டி போடலை. டிவும் அனுப்புறாருங்க அந்த வாய்ஸில். ஆடி போன நான் அதை படித்து போயிட்டு 3 நாள் கழிச்சு காலிங் பெல் அழுத்துறாங்க. பார்த்தா அந்த திருடன் ஒரு பெட்டி எடுத்துட்டு வந்து வேல்யூபிள்ஸ் திறந்து கட்டுறேன் சார், இதெல்லாம் உண்டா சார்? டேய் எந்த தாண்டா? நேற்று நைட் எடுத்துட்டேன் சார். உங்ககிட்ட சொல்லிட்டு போனல, அதான் திருடணுன்றது இல்லை, திருடுவேங்கிறது உனக்கு தெரியட்டும், ஜாக்கிரதையா இருந்தா திருப்பி கொடுத்தானா. அவர் சொன்னாராம், வேணாம் எனக்கு, நீ சொல்லிட்டு தானே திருடின, நான் தான் உஷாரா இல்லை, எடுத்துக்கோ போ, நீ சம்பாரிச்சிட்ட போ, எடுத்துட்டு போ அப்படின்னாராம். எடுத்துட்டு போ, இதான் மேட்ரு. இதெல்லாம் அவர் சொல்கிற கதை அளவுக்கு தான். பாடம் எங்கே தெரியுமா? அவர் ஒரு வார்த்தை சொன்னார், பாட புத்தகங்களில் இலக்கியங்கள் ஆசிரியத்தனம் கொண்டு இருக்கின்றன. அது ரொம்ப முக்கியம் தோழர். எல்லா கதைகளையும் பிள்ளைகளிடத்தில் பகிர்ந்து விட முடியாது. பரப்புரைக்கான சில கதைகள், படிப்பதற்கான சில கதைகள், கற்பதற்கான சில கதைகள், கற்பிப்பதற்கான சில கதைகள்னு இருக்கிறதுக்கு பேர் தான் எஜுகேஷனல் சிஸ்டம். நான் சின்ன வயசுலேருந்து 12 வயசு வரைக்குமான குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது மிக ஜாக்கிரதையான கதைகளைத்தான் என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர எல்லாவற்றையும் என் பிள்ளையிடத்தில் பேசிவிட முடியாது என்கின்ற கவனம் ஆசிரியர்களுக்கு இருக்கும். எழுத்தாளர்களுக்கு அதை பற்றிய கவலை இல்லை. அவர்கள் எழுதி கொண்டு போபவர்கள், அவர்கள் வரலாற்று புருஷர்கள், அவர்கள் மீது பிழை இல்லை, அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும், அதைத்தான் காலம் கொண்டாடுகிறது. ஆனாலும் ஆசிரியர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆசுனா குற்றம், இரிதல்னா களைதல், குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். அவ்வளவு சாதாரணமானது இல்லை ஆசிரியரா இருக்கிறது. போயிட்டு இருக்கிற திருடங்கிட்ட பிடிச்சி அந்த செல்வந்தர் கேட்டிருக்காருங்க, சரிதான், ஒரே ஒரு ரகசியம் மட்டும் சொல்லிட்டு போ, இந்த 2 பசங்களையும் எப்படி சமாளிச்ச? இவனுங்க வெளில தானே சுத்திட்டு இருக்கானுங்க, மயக்க மருந்து எதுவும் நீ கொடுக்கல, இவனுங்க நல்லா தான் இருக்கிறானுங்க, ஆரோக்கியமா இருக்கிறான், எப்படிடா சமாளிச்ச சொல்லிட்டு போடா. சார் எல்லாரும் மனசுல எழுதி வச்சுட்டு போங்க சார், இந்த நாய்களுக்கு என்ன சார் சோறு போடுவே நீ? சிக்கன் மட்டன் 7 வருஷமா போடுறியா சார்? நான் மத்தி மீன் போட்டேன் சார். சொல்ற சாப்பிட்ருச்சா? சாப்பிட்ருச்சு சார், இதோ வாலாட்டுது பாரு, இப்போ நம்ம உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அந்த கடிக்க வருதா பாரு. சரி போடா. இந்த 2 நாயையும் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் நிற்க வச்சுட்டு அப்படி உட்காந்துச்சாங்க 2 நாயும். 2 நாய்க்கு காலில் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்தாராங்க அந்த செல்வந்தர். மன்னிச்சிருங்கடா, உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா அப்பா, அதனால யாரோ ஒருத்தன் உனக்கு ருசியான விஷயம் கொடுத்த உடனே உன் பரம்பரையா பரம்பரையா இருந்த நன்றி உணர்வை நீ விடுறதுக்கான காரணமா அப்பா ஆயிட்டேன்டா, அப்பாவை மன்னிச்சிருவீங்களா அப்படின்ட்டு கண்ணீரோட காலில் விழுந்திருக்காரு. அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணுச்சு? ரெண்டு நாயும் உக்காந்த நிலையில அப்பாவை பார்த்துருக்கு, தன் முதலாளியை பார்த்துருக்கு. தான் செஞ்ச தப்பை புரிஞ்சிருச்சு. அதுக்கு ஒரு நாய் சாப்பிடாம, இடத்தை விட்டு அசையாம, டாய்லெட் போல, தண்ணி குடிக்கல, சோறு சாப்பிடல, அப்படியே இருந்து 9 நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு. அடுத்த நாய் 11 நாள்ல செத்து போச்சு. இவர் எவ்வளவு கெஞ்சியும் சாப்பிடலைங்க. உயிர்கள் வார்த்தைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதனை மட்டும் புரிந்து கொள்வோம். கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்போம். பல விஷயங்களை மன்னிச்சிடலாம் யா, மன்னிச்சிடலாம். சில விஷயங்களை வழிகாட்டலாம், சில விஷயங்களை கண்டிக்கலாம், சில விஷயங்களை தண்டிக்கலாம். ஆனால் தண்டிக்கின்ற பொழுது குற்றம் நடந்து விட முடியாதபடிக்கான தண்டனைக்கான அளவை உங்கள் கையில் பிடித்திருக்க முடிந்தால் தண்டனையை கையில் எடுங்கள், இல்லை என்றால் எடுக்காதீர்கள். நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய சிறகை விரிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் தெரிகிறது. எல்லோரும் சிட்டுக்குருவிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், கிடையாது. நம்மில் பல பேர் ராஜாளிகள். சிறகை விரிச்சாதானே தெரியும். சிறகை விரிந்து பறக்கின்ற பொழுதுதான் ராஜாளி என்பதனை புரியும். அப்படி புரிந்து கொண்ட சிட்டுக்குருவி நான். நான் சிட்டுக்குருவி இல்லை, ராஜாளி என்பதனை புரிந்து கொண்டிருப்பவள். உங்கள் பிள்ளைகளிடத்திலும் நீங்கள் புறாவையோ கிளியையோ பார்க்கலாம், குருவியையோ பார்க்கலாம். இல்லை, அவர்கள் ராஜாளிகளாக இருக்கக்கூடும். சிறகை விரித்து விடுங்கள், பெரிதினும் பெரிது கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.